வெற்றிவேல் murugan க்கு அரோகரா, வீரவேல் murugan க்கு அரோகரா, கந்தவேல் murugan க்கு அரோகரா, அரோகரா, அரோகரா. சஷ்டி விரதம் மிக மிக முக்கியமான விரதம். murugan அடியார்கள் அனுதினமும் கடைபிடிக்கின்ற, ஆண்டுதோறும் கடைபிடிக்கின்ற உன்னதமான விரதம். 6 நாட்கள் சரவண பவ என்று சொல்லி இந்த விரதத்தை நாம் தொடங்குகின்றோம். 6 நாட்கள் மனித உடம்பிலே இருக்கின்ற 6 ஆதாரங்களை கடக்க வேண்டும் மனிதன் என்பதை உணர்த்துகின்ற உன்னதமான விரதம் சஷ்டி விரதம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆங்கை என்று சொல்லப்படுகின்ற அந்த நிலையை கடந்து மனித வாழ்க்கை எப்படி பயணப்பட வேண்டும் என்பதை உணர்த்துகின்ற உன்னதமான விரதம்தான் சஷ்டி விரதமாக மலர்ந்திருக்கிறது. இந்த சஷ்டி விரதத்திலே முதல் நாள் நாம் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்று சொன்னால், மூலாதாரத்தை நாம் தொட வேண்டும். மூலாதாரம் என்பது வயிற்றினுடைய தொப்புள் பகுதி. இந்த இடத்திலேதான் ஆசைகள் உற்பத்தியாகிறது. எனவே ஆசையை நீக்குவதற்கான சங்கல்பத்தை நாம் முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதுதான் மூலாதார சுத்தி என்று சொல்லுவார்கள். எனவே மூலாதாரத்திலே எழுகின்ற ஆசையை முதலிலே அடக்க வேண்டும். அதுதான் விரதத்தினுடைய முதல் நாளாக கடைபிடிக்கப்படுகிறது. எனவே முதல் நாள் பல்வேறு வகையாக பெருமக்கள் விரதத்தை அனுஷ்டிக்கிறார்கள். மிளகு விரதம் இருக்கிறார்கள், பால் மாத்திரம் உண்டு வருகின்ற விரதம் இருக்கிறார்கள், இளநீர் மாத்திரம் உண்டு வருகின்ற விரதம் இருக்கிறார்கள், பழம் மாத்திரம் உண்கின்ற விரதம் இருக்கிறார்கள், ஒருவேளை உணவு மாத்திரம் உண்கின்ற விரதம் இருக்கிறார்கள். எது எப்படியோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக விரதத்தை நாம் கடைபிடித்து நம்முடைய மனத்தை சுத்தப்படுத்த வேண்டும் என்பதுதான் முருகப்பெருமான் நமக்கு இட்டிருக்கின்ற கட்டளை. எனவே முதல் நாள் மூலாதாரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த இடத்திலே உற்பத்தியாகிற ஆசை, காமம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஆசையை நாம் அறவே நீக்கினோம் என்று சொன்னால் கந்த கடவுளை நாம் நெருங்க முடிகிறது. எனவே முதல் நாள் விரதம் ஆசையை நீக்குகின்ற ஒரு உன்னதமான விரதம். இதை கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுவோம்.